Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Radhima Kitchen cooking channel. First டைமாக பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணக்கூடிய அந்த எக் மசாலாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோங்க. தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம், அதுக்கப்புறம் 3 பச்சை மிளகாய், ஒரு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயத்துலேயும் ஒரு சின்ன வெங்காயம், ஒரு ஃபுல் வெங்காயம் எடுத்துக்கோங்க. அது கூட 3 பச்சை மிளகா, இது கூடயே வந்து நம்ம சீரகம் மிளகும் அரைக்கும் போது சேர்த்துப்போம். சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறோங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி விழுது, ஒரு சின்ன தக்காளி ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. அது கூட 7-8 முந்திரி, இதை தனியாக நம்ம பியூரி மாதிரி அரைச்சி எடுத்துக்க வச்சுக்க போகிறோங்க. அதுக்கப்புறமா நம்ம மெயின் ரெசிபிக்கு போக போகிறோம். வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் நம்ம வெங்காயம் பச்சை மிளகாய் வெட்டி வச்சதை சேர்த்தாச்சு. இதில் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு சீரகம் சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு மிளகு, முழு மிளகுங்க, கருப்பு மிளகு சேர்த்து இதை முதல்ல அரைச்சி எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் தக்காளி முந்திரியை தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிறோம். அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ நம்ம மெயின் ரெசிபிக்கு போயிடலாம். கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கிறோங்க. இது கூடயே கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறோம். ஃப்ரை ஆயில் தாங்க, என் ஸ்லோலையே வச்சுக்கோங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். இதுக்கு தாளிப்புன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பட்டை கிராம்பு எதுவுமே தேவையில்லைங்க, ரொம்ப சிம்பிள். கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. வாசனைக்கு கருவேப்பிலை. அதுக்கப்புறம் அரைச்ச வெங்காயம் விழுத முதல்ல சேர்த்துக்கிறோங்க. வெங்காயம், சீரகம், மிளகு. ஏன் இப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வர வெங்காயம் எல்லாம் டார்க்காக இருக்குங்க, அவ்வளோ டார்க்காக இருக்குது. அதனால அந்த மாதிரி இருக்குது, கலர் அப்படி இருக்குது. ஏன்னா இப்போ கையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெங்காயம் உரிக்கும் போதே தெரியும், கையில வந்து உங்களுக்கு இந்த என்ன சொல்றது, இந்த பீட்ரூட் மாதிரி அப்படியே கையிலேயே வந்து கரைப்படுது, கையிலேயே வந்து உங்களுக்கு கரை ஆகுது அந்த வெங்காயக்கரை. ஸோ அந்த அளவுக்கு டார்க்காக இருக்குது எல்லா இடத்துலையுமே. லைட்டு பிங்க் கலர்ல எங்கேயுமே நமக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஸோ எல்லா இடத்துலையும் இதே போல தான் இருக்குது. ஸோ இப்போ வெங்காயம் வந்து தரோவாக வதங்கி வரணுங்க. ஏன்னா பச்சையாக அரைச்சனால நமக்கு பச்சை வாசம் தரோவாக போய் வதங்கி வரட்டும். வெங்காயம் வந்து வதங்கிட்டு இருக்குங்க, இன்னும் வந்து பச்சை வாசம் போகல, இன்னும் கொஞ்சம் இருக்கு. இதுக்கு இடையில இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதுவும் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டுங்க. பார்த்தீங்கன்னா ஸ்மெல் எல்லாம் போயிடுச்சுங்க. நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டாச்சு. இப்போ என்ன பண்ண போறோம்னா தக்காளி விழுதை சேர்க்க போறோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயத்துக்கும் சரி தக்காளிக்கும் சரி தண்ணியே சேர்க்கலை. தண்ணி சேர்க்காமையே அப்படியே மிக்சியில் அரைச்சிட்டேன். ஏன்னா உங்களுக்கு அதுலேயே வந்து தண்ணி இருக்கும். ஸோ நீங்கள் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. மிக்சியை அலாசி கொண்டு வந்திருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துடலாங்க.
ஸோ இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தக்காளியோட வாசம் போகணுங்க. சேர்த்துக்கலாங்க. நம்ம ரெசிபிக்கான உப்பு நான் இப்போ தான் சேர்க்குறேன். ஸோ உரப்புக்கு தக்கன மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து தக்காளி நம்ம அரைச்ச முந்திரி அதோட வாசம் போகட்டும். அதுக்கப்புறம் மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாங்க. பார்த்தீங்கன்னா நமக்கு தக்காளி விழுதுல உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு இருந்தோம். நல்லா பாருங்க, உங்களுக்கு அப்படி இதுவே ஒரு மசாலா மாதிரி வந்துருச்சு. ஸோ இனி அடுத்து நம்ம மெயின் மசாலா எல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ ஃபஸ்ட்டு சேர்க்கக்கூடியது மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூனுக்கு சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம சீரகம் வந்து அரைச்சிட்டோம். ஸோ சேர்க்க தேவையில்லை சீரகத்தூள். கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறோம். நல்லா ஒரு அரை டீஸ்பூனுக்கே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகா தனியா ரெண்டும் கலந்ததுங்க. நீங்கள் தனித்தனியாக வச்சுருக்கீங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகாக்கு 2 ஸ்பூன் தனியா சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றா கலந்து வச்சுட்டேன். ஸோ அதனால நான் அரை டீஸ்பூனுக்கு அப்படியே தோராயமாக சேர்க்குறேன். ஒரு காரத்துக்கேற்ப சேர்க்குறேங்க. நமக்கு இந்த அளவுக்கு காரம் போதும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? ஏன்னா ஆல்ரெடி மிளகு தூள் வேற இதில் இருக்குது, பச்சை மிளகா அரைச்சிருக்கோம். இந்த காரமெல்லாம் இருக்கிறனால பார்த்து சேர்த்துக்கிறோம், அவ்வளோதான். ஸோ நல்லா வந்து நமக்கு அந்த மசாலா வாடை போகட்டும். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமுக்கு கொண்டு போயிடாதீங்க. நமக்கு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம என்ன பண்ண போறோம்னா தண்ணி சேர்த்துக்க போறோங்க. நான் அப்படியே ஒரு டம்ளருக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு கன்சிஸ்டன்சி உங்க விருப்பம் தான். ஸோ நான் எப்பவும் சொல்றது தான். ஏன்னா அவங்கவுங்களுக்கு வந்து செமி திக்காக தேவைப்படும், சில பேருக்கு தண்ணியாக தேவைப்படும், சில பேருக்கு தொக்கு மாதிரி தேவைப்படும். நான் வந்து கொஞ்சம் செமி லிக்விடாக தான் எடுக்க போகிறேன். ஸோ அவங்கவுங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் டைலூட் பண்ணிக்கலாம். இப்போ மூடி போட்டு வச்சிடலாங்க. ஸ்லோ ஃப்ளேம்லேயே எகெயின் வச்சிருங்க. மூடி போட்டு வச்சிருந்தோம், இப்போ திறந்துடலாங்க. ஸோ திறந்து கலந்து நல்லா வாசமாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி அரைச்சி பண்ணதில்லை, வெங்காயம் தனியாக தக்காளி தனியாக இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து அரைச்சி பண்ணதில்லைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் இன்றைக்கி சப்பாத்திக்கு தான் வச்சுக்க போகிறோம். ஸோ மைதா சப்பாத்திங்க, மைதா கோதுமை ரெண்டும் கலந்து பண்ண சப்பாத்தி, அதுக்கு தொட்டுக்க தான் இது. ஸோ இப்போ எக்கை சேர்த்துடலாங்க. ஸோ பாயில்டு எக்கும் ready. So boiled egg place பண்ணிடுவோம். உங்களுக்கு வந்து எக்கை போட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்படியே கொதிக்க விடுறோம். நான் வந்து ஒரு 3 முட்டையை வேக வச்சுருந்தேன். ஒன்று கொஞ்சம் இதாயிடுச்சுங்க இந்த முட்டை, அதனால் கண்டுக்காதீங்க. இப்போ வர முட்டை எல்லாம் அப்படிதாங்க இருக்குது. கரெக்டாக தான் நம்ம வேக வைக்கிறோம். பட் சிலது வந்து அந்த வெள்ளை வந்து ரொம்ப இதாகிடுது. ஸோ முட்டை மேலேயும் கொஞ்சம் இந்த மசாலாவை எடுத்து ஊற்றுங்க. எகெயின் ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்கட்டுங்க. கொத்தமல்லி தூவி இறக்கிடலாங்க. நம்ம ரெசிபி முடிஞ்சிடும்.
வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ ஃபைனலாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா க்ரீம் ஆட் பண்ண போகிறோம். இது வந்து ஆப்ஷன் தாங்க. ஜஸ்ட் ஒரு 2 டீஸ்பூனுக்கு நான் ஆட் பண்ணுறேன். ஆமாம், ரொம்ப கிடையாது, கொஞ்சம் தான். இது வந்து நீங்கள் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் ரிச்சாக இருக்கும். ஸோ க்ரீம் போட்டு நைட்டாக இப்படி கலந்து விட்டுட்டு, ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. க்ரீமை போட்டு கலந்து விட்டுட்டு கொத்தமல்லி தூவிட்டிங்கன்னா ரெடிங்க. ஸோ இந்த மாதிரி ரெசிபி நான் இந்த மாதிரி அரைச்சி பண்ணதில்லைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கான ரெசிபி பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. இந்த மாதிரி பண்ணதில்லைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் போடுங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye, see you soon.